இதற்கு முன்னால் அறநிலையத்துறை அமைச்சரே இல்லையா திமுகல? எனக்கு சந்தேகமா இருக்குது. இதற்கு முன்னால் இப்ப நம்ம பழனிவேல் தியாகராஜன் இருக்கார்ல, அவருடைய தந்தை இருக்கார் இல்லையா, அவரோட சிறந்த பக்தர் உண்டா? அவர் இந்த வேலையை பண்ணியிருக்காரா? அவரோட பெரிய ஆளா சேகர் பாபு? பத்திரிகையாளர் பேரை சொல்லி உங்கள் கோரிக்கையை HRNC ஏற்கிறது. நான் கேட்குறேன், 382 அர்ச்சகர்கள் ரோட்ல நிற்கிறான், எந்த காலத்திலேயாவது அதை நீங்க இப்படி பேசியிருக்கிறீங்களா? அந்த டிராப்ல கொண்டு போய் திமுகவை சேகர் பாபு சிக்க வைக்கிறார். 207 பேரையும் நியமிச்சிருக்கலாம், அத்தனை பேரையும் கருவறைக்குள்ள கொண்டு போயிருக்கலாம். கோர்ட்ல ஸ்டே கொடுக்குற வரைக்கும் படுத்து தூங்குறாரு செக்ரட்டரி, அமைச்சரும் தூங்குறாரு. என்ன நடவடிக்கை எடுக்கிறது உங்க மேல? இதெல்லாம் செய்வதன் மூலம் இந்துக்களை திருப்திப்படுத்துவதாக, இந்துக்களின் ஆதரவை பெறுவதா சேகர் பாபு ஒரு சித்திரத்தை உருவாக்குகிறார் என்றால் மிக தவறானது. அதன் மூலம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னாக்கா, பிஜேபியினுடைய நரேட்டிவ் உள்ள போய் சிக்க வைக்கிறார். சேகர் பாபு உருட்டி விட்டு இருப்பது உங்களை எங்க கொண்டு போய் நிறுத்தும்னா, அவன் அடுத்தடுத்து ஆர்டர் போடுவாங்க. ஒரு நீண்ட போராட்டத்துல தான் இது வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு இந்த விழுமியங்கள்லாம். இன்னைக்கு வந்து பெருமையா சொல்லிக் கொள்ளுகிறோம், என்ன திராவிட மாடல், சமூக நீதி மாடலை தான் ராகுல் காந்தி பின்பற்றுகிறார் சொல்றாங்களா இல்லையா? ஏற்கனவே செஞ்ச தப்பை விட்டுட்டு இது இப்படி செய்யணும் அப்படின்னு மாறியிருக்காங்க. அந்த என்ன தப்பு பண்ணாங்களோ அதை சேகர் பாபு செய்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அரசங்கி, அதுவும் திமுகவும் ஒன்னா அந்த லைன்ல தான் கொண்டு போறாரா அப்படி சொல்லிட்டோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் இடதுசாரி செயல்பாட்டாளர் தோழர் Maruthaiyan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சென்னிமலை விவகாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. முருக பக்தர்களுக்கு வந்து முருகன் கோயிலை வந்து கிறிஸ்தவர்கள் அபகரிக்க போகிறார்கள்னு சொன்ன உடனே நேற்று தகவல் போயிருக்குது வாட்ஸ்அப்ல. மறுநாள் வந்து லட்சக்கணக்கான பேர் கூட்டிட்டாங்க. ஒரு பெரிய பதட்டம் உருவாகுது. அப்போ முருகனை வைத்து Hindutva அரசியல் ஈடுபடுது, அப்போ நாம அதை டேக் ஓவர் பண்ணிக்கணும், இது ஒரு அரசியல் நடவடிக்கையா பார்க்க முடியாதா?
முருகனை வைத்து இல்லைங்க, அது எதை வைத்துனாலும் சரி, அது வதந்தியா இல்லையா, அது பொய்யா இல்லையா? திருக்காட்டுப்பள்ளியில் வதந்தி கிளப்புனாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணுவீங்க இப்போ? அப்படின்னா கிறிஸ்தவ நிறுவனங்கள்லாம் மூடுன்னு சொல்லுவீங்களா? அங்கே ஒரு இராணுவ தளபதி செத்துட்டாரு சந்தேகமா இருக்கு அப்படின்னு மாரிதாஸ் கிளப்பி விட்டார்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
மாரிதாஸ் அரெஸ்ட் பண்ணாங்க.
இல்ல இல்ல, அதுக்காக நீங்க இப்ப இதுக்கு முருகனை நாங்க கையில் எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணுவீங்க? அங்க சிலிண்டர் வந்த உடனே முஸ்லீம்கள் குண்டு வச்சுட்டான் அப்படின்னாங்க. யாரோ ராணுவ வீரன் கொடாயடி சண்டை போட்ட உடனே தமிழ்நாட்டில் ராணுவத்துக்கு பாதுகாப்பு இல்லை சொன்னாங்களா இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இதுக்கு முருகனை எடுக்கிறீங்கன்னா ஒரு வதந்தி பொய் இதை பிரச்சாரம் செய்வதில் அவங்க முன் நிற்கிறாங்க. இப்போ இந்த வதந்தி கிளப்பியிருக்காங்கல்ல, நாம் தமிழர்காரரு எலி மருந்து குடிச்சு செத்து போனாரு, அவங்க அப்பா ஆக்சிடென்ட்ல, அதை பத்தி அண்ணாமலை பரப்புனார்ல, அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
சென்னிமலைக்காக நான் முருகனை எடுக்கிறேன்னாக்கா இது என்ன பேச்சு? மக்களிடம் அதெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு மயக்கம் இருந்தால் அது பொய் என்று நிறுவ வேண்டியதும் புரிய வைக்க வேண்டியதும் நம்முடைய கடமை.
இல்ல, இப்போ வெஸ்ட் பெங்கால்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற முழக்கத்துக்கு மாற்றாக ஜெய் காளின்னு மம்தா முன் வச்சாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதே போல வந்து ஜெய் ஸ்ரீராமுக்கு எதிராக ஜெய் பஜ்ரங் பலி அப்படின்னாரு. இப்போ அவங்கெல்லாம் ஜெயிச்சு வர்றதுக்கு அது bjp யை வந்து வளர விடாம தடுக்கிறதுக்கு
அதை வச்செல்லாம் அவங்க ஜெயிச்சு வரல. அது மட்டும் இல்லை, அப்போ நீங்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசங்கி, அதுவும் திமுகவும் ஒன்னா அந்த லைன்ல தான் கொண்டு போறாரா அப்படி சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ என்ன கூத்துன்னு கேட்டா, அந்த மாநாட்டில் மரபின் மைந்தன் முத்தையான்றவர் பேசுறாரு. நீங்க இப்போ வந்து ஏதோ ஒரு முருகன் தமிழ் கடவுள் அப்படின்ற ரேஞ்சில் தான் நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அவர் என்ன பேசுறாருன்னா, சூப்பரா மாநாடு நடத்திட்டீங்க, அடுத்தது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சாக்தத்தை நிலைநிறுத்தும் பொருட்டு மதுரை மீனாட்சி மதுரையில் வந்து ஒரு மாநாடு நடத்தணும். அதுக்கு அடுத்தது காணாபத்தியத்தை கணபதி வழிபாட்டை நிலைநாட்டும் பொருட்டு பிள்ளையார்பட்டியில் ஒன்று வந்து நடத்தணும். சைவத்தை நிலைநாட்டும் பொருட்டு சிதம்பரத்தில் ஒரு மாநாடு நடத்தணும். அப்புறம் கோள்கள் அந்த இதை இது பண்றதுக்காக சூரியனார் கோயிலில் ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு வரிசையா சொல்றாரு. அமைச்சர் சரி இருந்தாலும் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன் நான்.
அவர் சைவம் வைணவத்துக்கும் சொல்ற, வைணவத்துக்கு கும்பகோணத்துல ஸ்ரீரங்கத்துல
வைணவத்துக்கு திருமால் நடத்தணுன்ற, ஸ்ரீரங்கத்தில் நடத்தணுன்றாரு. சரி, இவர் ஏதோ ஒரு பேச்சாளர் பேசிட்டு போறாருன்னு பார்த்தா மாநாடு முடிஞ்சு நிருபர் ஒருத்தர் கேட்கிறாரு, அம்மன் வழிபாடு இருக்குது அவர் கேட்கிறாரா, செட்டப் பண்ணி கேட்க வச்சிருக்காரு sekarbabu. உடனே அந்த நிருபர்
இல்ல, அப்படி நம்ம சொல்ல முடியுமா? ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு.
ஏன் சொல்றேன்னா, பத்திரிகையாளர் பேரை சொல்லி உங்கள் கோரிக்கையை HRNC ஏற்கிறது. நான் கேட்குறேன், 382 அர்ச்சகர்கள் ரோட்ல நிற்கிறான், எந்த காலத்திலேயாவது அதை நீங்க இப்படி பேசியிருக்கிறீங்களா? ஒரு வாட்டி ஒரு முறை பேசியிருக்கீங்களா? அதனால நாங்கள் அம்மனுக்கு அடுத்தது மாநாடு நடத்துவோன்றாரு. திமுகவை எங்கே கொண்டு போகிறார் என்பதை தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சிந்திக்க வேண்டும். இது வந்து பெரியார் பிரச்சனையே கிடையாதுங்க. பெரியார் பிரச்சனை எல்லாம் இல்லை. நம்ம ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ல இருந்து ஆரம்பிப்போம். அண்ணா, கலைஞர், அதுக்கும் இன்றைக்கு sekarbabu செய்வதற்கும் எந்த தொடர்பாவது இருக்கிறதா? இதற்கு முன்னால அறநிலைத்துறை அமைச்சரே இல்லையா திமுகல? எனக்கு சந்தேகமா இருக்குது. இதற்கு முன்னால் இப்ப நம்ம பழனிவேல் தியாகராஜன் இருக்காருல்ல, அவருடைய தந்தை இருக்கார் இல்லையா, அவரோட சிறந்த பக்தர் உண்டா? அவர் இந்த வேலையை பண்ணியிருக்காரா? அவரோட பெரிய ஆளா sekarbabu? என்னங்க நடக்குது? நீங்க அந்த பேட்டியில முதல்ல சொன்னீங்களே, அந்த மாதிரி வேலை நம்ம கையில பிடிங்கிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த டிராப்ல கொண்டு போய் திமுகவை sekarbabu சிக்க வைக்கிறார். இப்போ ஒரு முறைகேடா ஒன்று செஞ்சுட்டீங்க, இனி அடுத்தடுத்த டிமாண்ட் வரும், அடுத்தடுத்த டிமாண்ட் வரும். அது எப்படி வரும்னா, bjp-காரன் இந்து முன்னணின்னு கொடி பிடிச்சிட்டு வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ பெங்காலில் மம்தாக்கு எதிராக எப்படி கலகம் பண்றாங்க தெரியுமா? அங்க நடந்தது ஒரு தப்பு, அது வேற. தேசிய கொடியை பிடிச்சிக்கிட்டு கலவரத்தில் ஈடுபடுறாங்க.
அதுக்கு மம்தா வந்து காட்டமாக பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ அது போல பக்தர்கள் அப்படின்ற போர்வையில் இதை நடத்து அதை நடத்துன்னு அடுத்தடுத்து வருவாங்க. இத்தனையும் நீங்கள் பண்ண பிறகு ரங்கராஜ் பாண்டே ஒன்று சொல்லியிருக்காரு இப்போ பேட்டியில், இது அறநிலைத்துறை மாநாடு இல்லைங்க, திமுக நடத்துகிற மாநாடு. பயந்துட்டாங்க, ஓட்டு போயிடுன்ற பயம். இப்போ கேட்டு பாருங்க, சாணக்கியாவில் போய் போட்டு கேளுங்க. அதனால மாநாடு நடத்தியிருக்காங்க. அதனால இவங்க இந்து ஆதரவுன்னு நினைச்சுக்காதீங்க, இந்து விரோதிகள். எப்படிங்க சொல்றீங்க? அனைத்து சாதி அர்ச்சகர். இப்போ நீங்க வந்து உண்மை, இப்போ சேகர்பாபு இந்து விரோதி இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறது தான் அவருடைய நோக்கம் என்றால் அனைத்து சாதி அர்ச்சகரை கைவிடணும். இப்போ கிட்டத்தட்ட அவர் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. அதை அறிவிக்கலே தவிர அது குழிப்பறிக்கிற வேலைக்கெல்லாம் அவரும் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் கரெக்டாக வேலை பார்க்குறாங்க. அதை நிலைநாட்டுவதற்காக எந்த வேலையும் செய்யலை. இதை நான் வந்து இதை தனியாக ஆதாரங்களோடு சொல்ல முடியும். ஆகஸ்ட் 14ஆம் தேதி 2021 அப்போதாங்க முதல்ல நியமன உத்தரவு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் இதுக்கு இந்த முனீஸ்வரநாத் பண்டாரி இதுக்கு ஒரு தடை ஆணை மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. அந்த வழக்கு விவரம்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ஒரு ஆண்டுல 207 பேரையும் நியமிச்சிருக்கலாம். அத்தனை பேரையும் கருவறைக்குள்ள கொண்டு போயிருக்கலாம். கோர்ட்ல ஸ்டே கொடுக்குற வரைக்கும் படுத்து தூங்குறாரு செக்ரட்டரி, அமைச்சரும் தூங்குறாரு. என்ன நடவடிக்கை எடுக்கிறது இவங்க மேல? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவுக்கு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, பண்ணாங்களா இல்லையா? அது எதுக்காக பண்ணாங்க? அவர் கடமையை செய்ய தவறி எதுக்கு தானே? இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் இந்த அமைச்சருக்கும் அது பொருந்தாதா? இவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? ஏன்? ஆனால் இப்போ இந்த மாநாடு இவ்வளோ பிரமாதமாக நடத்தினதா சொல்லிக்கிறாங்க. அந்த மாநாட்டில் வயலூர் முருகப்பெருமான் கோயிலில் அர்ச்சகர்களாக தமிழனை விடலைன்னு ஒரு தீர்மானம் இருக்கா?
இல்ல, நான் இப்ப இந்த தீர்மானத்தின் மீது கூட விமர்சனங்கள் வந்திருக்குது. இப்ப விசிக கூட
அந்த தீர்மானத்தின் மீது என்ன போட்ட தீர்மானத்தை பற்றி நான் பேசல, போடாத தீர்மானத்தை பற்றி தான் சொல்றேன். அதுக்கு தீர்மானம் இருக்குதான்னு நான் கேட்குறேன். இல்லை, அதுக்கு தீர்மானம் இல்லை. அனைத்து சாதி அர்ச்சகர் நியமனம் பற்றி தீர்மானம் இருக்குதா? ஏன் இல்லை? போட்டா என்ன இருக்கும்? போட்டா என்ன இருக்கும்? போடாமல் விட்டது கவனக்குறைவால் நேர்ந்த பிழையா, கவனமாக செய்யப்பட்டதா? அது நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன். அதாவது இந்த விஷயங்களை எல்லாம் பேசாமல் விட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆபத்து. ஆபத்தான திசையில் தான் அவர் வந்து எடுத்துட்டு போறாரு. ஏன் இப்போ நான் சொன்னது ஒரு அர்ச்சகர் மேட்டர் மட்டும்தான். சிதம்பரம் கோயில் எவ்வளோ பிரச்சனை பார்த்துட்டு இருந்த ஆட்சி வந்த பிறகு அந்த பெண்ணை, தலித் பெண்ணை வந்து இழிவுபடுத்தினாங்க, சேகர் பாபுவை கேவலப்படுத்தினாங்க. அப்புறம் குழந்தை திருமணம் நடந்துச்சு, திருட்டு கேஸ் நடந்துச்சு. அதுக்கு பிறகு அறநிலைத்துறையிலிருந்து இந்த முறைகேடுகள்லாம் எழுதி கொடுங்க, இந்த கோயிலை வந்து அரசு கண்காணிப்பின் கீழ் கொண்டு வருவது அதுக்குன்னு சொல்லி ஆயிரக்கணக்கில் நாங்களே ஆர்கனைஸ் பண்ணி மக்கள்கிட்ட கேட்டு ஆயிரக்கணக்கில் கையெழுத்து வாங்கி கொடுத்தோம். வீராவேசமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு பேட்டி கொடுத்தாரு. என்னாச்சு? என்ன நடந்திருக்குது? அவங்க மேலே போட்ட தீண்டாமை வழக்கு என்னாச்சு?
கோயில் பற்றி என்ன நடவடிக்கை? கோயிலை தீட்சிதர்களிடம் ஒப்படைத்த தீர்ப்பில் முறைகேடுகள் இருந்தால் அறநிலையத்துறை தன் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரலாம் என்று அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே இருக்குது. ஏன் sekarbabu செய்யல? செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதனையை பேசிட்டு இருக்காரு. செய்யாத விஷயங்கள் எல்லாம் உறுத்தலா தெரியுது தனியா. எது சமூக நீதி அரசு தன்னுடைய கொள்கையா முன்வைத்ததோ, கலைஞர் என்னங்க பண்ணாரு? கலைஞர் பண்ணதுக்கு ஒரு குழி பறிக்கிறாரு. இதே தமிழ் பாடும் போராட்டம், அதுல வந்து இவங்க தடுத்தார்கள். உடனே அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இன்னைக்கு ஐஜிஆர் இருக்கார்ல, ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில்வேலன் இருக்கார் இல்லையா, அவர் தான் அங்கே ஏஎஸ்பியா இருந்தார். அவர் தான் தீட்சிதர்களை வெளியே இழுத்து போட்டு ஆறுமுகசாமியை பாடுவதற்கு வந்து இது பண்ணார். 11 தீட்சிதர்களை ரிமாண்ட் பண்ணார் கலைஞர். இவர் என்ன பண்றாரு? தீட்சிதர்கள்ட்ட இப்படின்றாரு sekarbabu. அவர் தான் அறநிலையத்துறை அமைச்சர். இப்படி வளைய சொல்லி யார் சொன்னாங்க உங்களுக்கு? அதை இவர் ஆசிரியர் எழுதியிருக்காரு, நெடுஞ்செழியனுக்கு பரிவட்டம் கட்டினப்ப கழட்டி கழுத்தில் மாட்டிக்கிட்டாரு, அதை பெரியார் பாராட்டி எழுதியிருக்காருன்னு. அவங்கெல்லாம் இருந்த இடம் தான் இது. அங்கே இப்போ sekarbabu இருக்காரு. அதுக்கப்புறம் கோயிலை அறநிலையத்துறை மேற்கொள்ளலாம்னு உத்தரவு வந்த மறுகணமே கோயிலை வந்து எடுத்துக்கிட்டாரு கலைஞர். நடந்ததா இல்லையா? இப்போ இவ்வளவுக்கு பிறகு இவர் செய்யாமல் இருக்காரு என்ன? அதாவது ஒரு அரசு நிர்வாகத்துக்கு 1000 பிரச்சனை இருக்குது. bjp தொடர்ந்து குடைச்சல் கொடுக்குறான், நிதி பிரச்சனை, பலவிதமான சிக்கல்கள், முதல்வருக்கோ மற்ற அமைச்சர்களுக்கோ பல பிரச்சனைகள் இருக்குது. ஒரு துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கார். அந்த அமைச்சர் அவருடைய வேலையை செய்யணும். அவர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சாரா? எது இந்த அரசினுடைய முதன்மையான கடமை என்று சொல்லப்பட்டிருக்குதோ அதை செஞ்சாரா? அந்த துறை செயலர் செஞ்சாரான்னா செய்யலை. முற்றிலும் கடமை தவறியவர்கள் இவங்க ரெண்டு பேரும். ஆனால் எதுவும் இல்லை. என்ன கேட்டால் சொத்தை மீட்டிருக்கிறோம், 2000 கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கோம். சொத்தை மீட்டு என்ன பண்ணிருக்கீங்க? யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
இல்ல, அது அதோடைய வருமானத்தை இப்ப கோயிலுக்கு கொண்டு வராங்க. இப்ப இங்க பக்கத்துலயே இதுல ஏகப்பட்ட ஏக்கர் நிலம் ரேடியம் காருக்கு சொந்தமா இருந்தது, சும்மா கிடக்குது. அது காம்பவுண்ட்.
சும்மா கிடக்குது. அதான் சிறப்பு. இப்போ திருவிதாங்கூர் கோயிலில் பல லட்சம் கோடி மதிப்புள்ள தங்க நகைகளை கண்டுபிடிச்சாங்க அதனுடைய நிலவரையில். அது பிஜேபிக்காரங்க கரங்கரன்னு கத்தி ஸ்டேட் கவர்மெண்ட் திவாலாற மாதிரி இருக்குது. அதை வந்து ஒரு ரிசர்வாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் அதை தொடக்கூடாது அப்படின்னாங்க. அதெல்லாம் என்ன திருவிதாங்கூர் சமஸ்தான மகாராஜா வேர்வை சிந்தி சம்பாரிச்சது. அது எப்படி வந்ததுன்றதை பற்றி தனியாக நான் கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதை விடுங்க. அது பல பேர்கிட்ட கொள்ளையடிச்சது, முளைவரியும் பலவிதமான கொடூரமான வரிகளும் போட்டு மக்களிடமிருந்து கசக்கி பிடுங்கிய பணம் தான் அங்கே வந்து தங்கமாக கீழே இருக்குது. அதை மக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த நிலங்கள்லாம் எப்படி வந்துச்சு?
மன்னர்கள் உழைச்சி சம்பாரிச்சுதா? இப்ப என்ன சொல்றோம்? 5000 கோடிக்கு சொத்து எடுத்திருக்கீங்கல்ல, அந்த 5000 கோடி சொத்தை ஏழை இந்துக்கள் பயன்படுத்துற மாதிரி எதுவும் செய்யக்கூடாதா? அறநிலைத்துறை சட்டத்துல இருக்குது, அனாதைகள் இல்லம் தொடங்கலாம், ஆதரவற்றோர் இல்லம் தொடங்கலாம்.
இல்ல அதான் கல்லூரிகள் பள்ளிகள்லாம் நடத்திக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
2 கல்லூரி தான் நடத்துறாங்க, 2 கல்லூரி தான் நடக்குது. அப்போ அதெல்லாம் நடத்தலாமே 5000 கோடி சொத்துல. கலைஞர் என்ன செஞ்சாரு? நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்த போது பகவானுக்கும் 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் உச்சவரம்புன்னு வச்சாரு, கொண்டு வந்தாரு. ஏன் 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கரு? அது போதும் கோயில் அர்ச்சனைக்கு. மீதி அந்த நிலத்துல யார் உழுது பயிரிடுகிறார்களோ அவர்கள் அதில் உரிமை கோரலாம், ஒரு தொகையை கொடுத்துட்டு அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கொண்டாந்தாரு. அதை வந்து கவர்னரும் டெல்லியும் முடக்கிருச்சு, சட்டம் நிறைவேறாம. அது வந்து கலைஞருடைய பார்வையா இருந்தது. உங்க பார்வை என்ன? இப்ப சிபிஎம்ல அவங்க வந்து சங்கம் வச்சிருக்கிறாங்க. அறநிலையத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய வீட்டு மனை, சின்ன சின்ன கடை, பூக்கடை, இந்த கோயிலை சுத்தி இருக்கும்ல, அவங்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் வாடகை ஏத்துறாங்க. ஏத்தணும் அப்படின்னு அவங்க 2 பேரும் அமைச்சரும் ஐஏஎஸ் ஆஃபீஸரும் முடிவு. அவங்கெல்லாம் என்ன முஸ்லீமா கிறிஸ்தவர்களா? அந்த கோயிலை சுத்தி பழக்கடை பூக்கடை வச்சிருக்கிறவங்கலாம் கோடீஸ்வரனா?
அந்த சீசன் டைம்ல தான் வியாபாரம் நடக்கும்.
அவங்களுக்கு வாடகை ஏற்றி அவங்க கதறாங்களே, அவங்கள கொள்ளையடிப்பதில் உங்களுக்கு என்ன சந்தோஷம்? அந்த ஏழை இந்துக்களுக்கு அது பயன்படக்கூடாதா? அப்போ எல்லாத்துலேயுமே பார்வை வந்து தலைகீழாக இருக்குது. இது எது இதில் மட்டும் இல்லை, எல்லாவற்றிலும் தலைகீழாக இருக்கிறது. இதெல்லாம் செய்வதன் மூலம் இந்துக்களை திருப்திப்படுத்துவதாக, இந்துக்களின் ஆதரவை பெறுவதா sekarbabu ஒரு சித்திரத்தை உருவாக்குகிறார் என்றால் மிக தவறானது. அதன் மூலம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னாக்கா, பிஜேபியினுடைய நரேட்டிவ் உள்ள போய் சிக்க வைக்கிறார்.
அது ஒரு டாக்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த தீர்மானம் நிறைவேற்றினது கூட அது வந்து அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம் கிடையாது, அது ஒரு தீர்மானம் அவ்வளவுதானே. ஆனா அது ஒரு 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 அட்டாக்கிங் பொசிஷன்ல வந்து இருக்குது இல்ல.
ஒரு இந்த டாக்டிக்ஸ் இந்த இந்தியாவில் முதல்ல பண்ணவர் ராஜீவ்காந்தி. ஷாபானு பிரச்சனை வந்து ஒரு ஷரியத் சட்டம் இந்த சிக்கல்லாம் வந்தபோது ஒரு டாக்டிக்ஸ்னு அருண் நேரு எழுதினார் அவருடைய அமைச்சர். என்ன டாக்டிக்ஸ்னா, அந்த பாபர் மசூதிக்குள்ள ராமர் சிலையை திருட்டுத்தனமாக வச்சிருந்தாங்கல்ல, அதை இந்துக்கள் வழிபாட்டுக்கு திறந்து விட்டாங்க. அது இந்துக்கள் ஆதரவை பெறுவதற்காக ஒரு டாக்டிக்ஸ். அதை பிடிச்சிக்கிட்டார் அந்த அத்வானி. அந்த புள்ளியிலிருந்து தான் பிஜேபியே வளர்ந்தது. அதிலிருந்து அடுத்தடுத்து கர சேவை, ரத யாத்திரை, அப்புறம் சிலான்யாஸ், மசூதி இடிப்பு, இது எல்லாத்தையும் காங்கிரஸ் தொடர்ந்து எதிர்த்து வருது. அதுக்கப்புறம் திறந்து விட்டுட்டு கடைசியாக மசூதி இடிப்பு இடிச்சா இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? கோர்ட்டு தீர்ப்பு வந்தது. கோர்ட்டு தீர்ப்பு கட்டுப்படுவோம்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? இப்போ கோயிலை கட்டிட்டு ஏன் கோயிலுக்கு வரல நீ கேட்குறாங்களா இல்லையா? போகல காங்கிரஸ். இப்போ சொரணை வந்துச்சு காங்கிரஸுக்கு, போகலை. அப்போ நீங்கள் உருட்டி விட்டுருக்கிறது, sekarbabu உருட்டி விட்டு இருப்பது உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னா, அவன் அடுத்தடுத்து ஆர்டர் போடுவாங்க. bjp ஆர்டர் போடாது, பக்தர்கள் என்ற பேரில் அதை செய்வாங்க. அது அவங்களுக்கு தெரியும் அந்த வித்தை. அந்த வித்தையில அவங்க கரை சேர்ந்தவர்கள். ஏற்கனவே அது இவங்க தான் சொன்னேனே, இப்போ ராகுல் காந்தி இவங்கெல்லாம் பண்ணிட்டு அவன் ஒரிஜினல்கிட்ட போயிடுவான், எதுக்கு டூப்ளிகேட் வரணும்? இந்துன்னா அங்கே போயிடுறான் அவன்.
ஒரு Sekar Babu ஒரு சாஃப்ட் Hindutva லைன் எடுத்துட்டாருன்றதுக்காக மொத்த கட்சியுமே அப்படி போயிடும்,
மொத்த கட்சி அப்படி போகாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக விழித்து கொள்ளுங்கள் என்று திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், பகுத்தறிவாளர்கள், சுயமரியாதை இயக்கத்தினர் அவங்களுக்கு நான் சொல்ற எச்சரிக்கை இது. எனக்கு புரிஞ்சதை நான் சொல்றேன். நான் தஞ்சை மாவட்டம், நல்லா அறுப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு நெல் எள்ளு மூட்டை ஏற்றிக்கிட்டு, இந்த வைக்கோல் போரை ஏற்றிக்கிட்டு பெரிய வண்டி இருக்கு இல்லையா, ரெட்டை மாட்டு வண்டி, அது நைட்டில் அப்படி போகும். அது நாள் பூரா வேலை பார்த்துட்டு அந்த அசந்து போய் வண்டியில் உட்காந்து அவர் அப்படியே தூங்கிட்டே போவார் வண்டிக்காரர். மாடு ஒரு ட்ராக்ல போகும்.
நல்லா போகும்,
இந்த பசங்க, விளையாட்டு பசங்க என்ன செய்வாங்கன்னா, கூட்டு ரோடு வருது இல்லை, நாலு ரோடு, அந்த மாட்டு வண்டி இப்படி போய் லெஃப்டில் திரும்ப வேண்டியதாக இருக்கும். இந்த வண்டியை வந்து லெஃப்டில் இப்படி பிடிச்சி இழுப்பாங்க. இழுத்தா வண்டி எந்த பக்கம் திரும்பும்?
ரைட்ல திரும்ப.
ரைட்டில் திரும்பி அது போயிட்டு இருக்கும். ரைட்டில் திரும்பி 10 கிலோமீட்டர் போன பிறகு தான் வண்டிக்காரர் முழிச்சுக்குவார். அப்புறம் முழிச்சிட்டு எங்கே போகுது வண்டி அப்படின்னு பார்ப்பார். இப்போ வந்து பின்னால் இருந்து ஒரு தூங்கி கொண்டிருக்கிற நிலையில, கவனக்குறைவாக இருக்கிற நிலையில வண்டியை திருப்புற வேலையை தான் Sekar Babu பண்ணிட்டு இருக்காரு. அல்லது அந்த IAS officer பண்ணிட்டு இருக்காரு. தூங்குறது ஒன்றும் தப்பு இல்லை. பல வேலைகள், பல பிரச்சனைகள், இதில் கவனம் செலுத்தும் போது கவனக்குறைவாக போகலாம், சரின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் வண்டியை இந்த பக்கம் லெஃப்ட்ல இருந்து ரைட்டுக்கு திருப்புறாரு அவர். அதை எச்சரிக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதான் இப்போ நான் சொல்றேன்.
ஆசிரியர் வீரமணி அவர் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். திராவிடர் விடுதலை கழகம் அதுல இருந்து விமர்சனம் பண்ணி வந்திருக்குது, CPM விமர்சனம் பண்ணிருக்குது. இதை தாண்டி மீண்டும் வந்து ஆமா விசிகாவும் சொல்லியிருக்கிறாங்க.
விசிகாவும் சொல்லியிருக்காங்க.
அதை தாண்டி வந்து பாடத்திட்டத்துல வந்து சேர்ப்போம், அது எல்லாத்துலயும் சொல்ல, இந்த அறநிலைத்துறை பாடத்திட்டங்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகளை பாடத்திட்டத்துல சேர்ப்போம், போட்டிகள் நடத்துவோம், பரிசுகள் கொடுப்போம், பாராயணம் கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் செய்ய வைப்போம், இப்படியெல்லாம் வந்து அவர் சொல்றாரு இல்லையா? அவ்வளவு ஸ்ட்ராங்கா தானே அதை செய்யற மாதிரி தெரியுது.
ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு. சுவாரஸ்யமாக சில விஷயம்லாம் பேசுறாரு அவர். என்னங்க உங்க கூட்டணி கட்சிகளே இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்களே, அது அவங்களுடைய ஜனநாயக உரிமை, அவங்க கருத்தை சொல்றாங்க, அது எங்களுக்கு தெரியும். அந்த கருத்தை பத்தி உங்க கருத்து என்னன்றதான் கேட்குறோம். ஏன்னா அவங்க ஜனநாயக உரிமை, இது எல்லாரும் இப்படி ஒரு இது வச்சிருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன? உங்க கருத்து என்னன்னா பாடத்திட்டத்தில் சேர்க்கறது. அதுல அவர் நாசுகா என்ன சொல்றாருன்னா, விருப்பமுள்ள மாணவர்களைத்தான் நாங்கள் போட்டிக்கு,
ஆமா சரிதானே, எல்லாரையும் கட்டாயப்படுத்தல.
எந்த போட்டிக்கு விருப்பம் இல்லாத மாணவர்களை கூப்பிடுறாங்க? இதை விடுங்க, கந்த சஷ்டி கவசத்தை விடுங்க, எல்லா போட்டிக்கும் விருப்பம் உள்ளவங்க தான் பேர் கொடுப்பாங்க. நீ அந்த கந்த சஷ்டி கவசத்தை வச்சு போட்டி நடத்தலாமா இல்லையா? அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக, சண்டாளன், இதெல்லாம் செய்யலான்றது Sekar Babu கருத்து. அசுரர் குடி கெடுத்த ஐயான்னா யாரு? சூரபத்மனுடைய குடி கெடுத்தவர். அசுரர் யாரு? திராவிடர். திராவிடர் குடி கெடுத்த ஐயா வருக அப்படின்றதுக்கு போட்டி வச்சு பரிசு கொடுக்குறேன்றாரு.
திராவிடர் தான் அசுரர்னு நானா சொல்றேன்?
திராவிட இயக்கத்தின் நிலைப்பாடே அதுதான்.
நிலைப்பாடே அதுதான். அதுக்கு எடுக்கலான்றாரு. சண்டாளருக்கு இப்போதான் கேஸ் போட்டீங்க அன்டச்சபிலிட்டியில். அந்த சண்டாளர்ன்ற பெயர் சொல் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதை பேய் பிசாசு பில்லி சோனியா என்னென்னவோ இருக்குது அதில், அதெல்லாம் பாட சொல்லி நான் பரிசு கொடுப்பேன்றீங்க. இது என்ன பொருள் இதுக்கு? அப்போ இதெல்லாம் தாண்டி நான் இதை செய்வேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி ஒரு அமைச்சர் பேசுறாரு. இப்போ ஆசிரியர் வீரமணியை விட ஒரு அனுபவம் மிக்கவர் அல்ல. அவர் ஒரு கருத்து சொல்றாரு. குறைந்தபட்சம் அதை பரிசீலித்து அதுக்கு பதில் சொல்லணும். அது கூட இல்லாமல் அதுக்கு மேலே பாடத்திட்டத்தில் கொண்டு வருவோம், நாங்கள் அம்மனுக்கு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ யோசிக்க வேண்டியது யார்? யோசிக்க வேண்டியது திராவிடர் கழகங்களை சேர்ந்த தோழர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள். இதை வந்து ரொம்ப சீரியஸாக யோசிக்கணும். ஒரு நீண்ட போராட்டத்தில் தான் இது வந்து நிலைநாட்டப்பட்டிருக்கு இந்த விழுமியங்கள்லாம். இன்னைக்கு வந்து பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிறோம், என்ன திராவிட மாடல், சமூக நீதி மாடலை தான் ராகுல் காந்தி பின்பற்றுகிறார் சொல்றாங்களா இல்லையா?
தெற்கு தான் பாடம் நடத்துது, வடக்கு கற்றுக்கொள்கிறது.
ஆமா, ஏற்கனவே செஞ்ச தப்பை விட்டுட்டு இது இப்படி செய்யணும் அப்படின்னு மாறிருக்காங்க. அந்த என்ன தப்பு பண்ணாங்களோ அதை sekarbabu செய்கிறாரு. நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், அவர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? அவர் செய்யறது தான் கரெக்டா? அப்போ அவர் போற திசையில் நம்ம போகணுமா? அப்போ இதை பற்றி நாம் விமர்சித்து பேச வேண்டியது அவசியம். விமர்சித்து பேசாமல் இருப்பது தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த பாசிச எதிர்ப்பு இந்தியா கூட்டணிக்கும் செய்யக்கூடிய துரோகமா இருக்கும். கம்முன்னு இருக்கிறது நல்லது, கம்முன்னு இருக்கிறது தான் ஆபத்தானது. இப்போ நாம் வந்து பேசணும், அவங்க பதில் சொல்லட்டும். இது வந்து கேள்வி எழுப்புவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருடைய உரிமை. அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்கு, லட்சியத்துக்காக தான் இருக்குது. அதில் கட்சியில் பலவிதமான ஆட்கள் வருவாங்க, பலவிதமான நபர்கள் வருவாங்க. அப்படி ஒருத்தர் தான் sekarbabu. அவர் இதை வந்து தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரான்றதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். ஆனால் நான் இப்போ இது வரைக்கும் சொல்லியிருக்கிறதுக்கெல்லாம் அவர் தெரியாமல் செஞ்ச தப்பு தான் இது அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணட்டும். அனைத்து சாதி அர்ச்சகருடைய தோல்வி, சிதம்பரத்தில் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது, இதுக்கெல்லாம் அந்த அதிகாரியும் பதில் சொல்லணும், அவரும் பதில் சொல்லணும். sekarbabuவுக்கு விவரம் தெரியாது, சட்டம் தெரியாதுன்னே வச்சுக்குவோம். அதிகாரிக்கு தெரியாதா இதெல்லாம்? இத்தனை நாள் அதை எப்படி தோற்கடிக்கிறதுக்கு, இந்த திட்டத்தையே முடக்குவதற்கு அவர் வந்து நின்றுருக்கிறாரு. இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கணும், இதுக்கு அவங்க பதில் சொல்லணும். நம்ம ஒரு கள்ளச்சாராய சபையில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்போ வந்தால் தான் மக்கள் வந்து இதாகிறாங்க. ஆனால் ஒரு சமூக நீதி கொள்கை அமல்படுத்தாத போது நம்ம என்னெல்லாம் பேசுகிறோம், இடஒதுக்கீடை பற்றி அதிகம் பேசுகிறோம். ஆனால் இதே சாதிகளை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சாதிகளை சேர்ந்தவனை சூத்திரன்னு வெளியே நில்லுன்னு சொல்லியிருக்கிறான். அதானே இதே sekarbabu சொல்லலையா வானதி சீனிவாசன்?
உள்ள நுழைஞ்சிட்டார், தீட்டு கழிக்கணும். வெக்கம் மானா ஏதாவது இருக்குதா? அது கேவலம் இல்லையா அது மாதிரி பேசுறது? ஏற்கனவே பண்டாரங்கள் பூசை, பார்ப்பனர் அல்லாதவர்கள் பூஜை செய்த இடத்துல இருந்து தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு பார்ப்பனர்களை உள்ள கொண்டாந்துட்டு ஏதோ ஒரு கால் தவறி பட்டுருச்சா என்னன்னு நமக்கு தெரியாது, அதுக்கு வந்து நீ எப்படி உள்ள போன தீட்டு கழிக்கணும் அப்படின்னு பேசுனா அதுக்கு நீங்க சலாம் போட்டு ஒரு அமைச்சர்னாக்கா இதுக்கு என்னங்க பொருள் இருக்கு? இதை வந்து எப்படி அனுமதிக்க முடியும்? இதை பற்றி எப்படி பேசாமல் இருப்பது? இதை பற்றி பேசுவது திமுகவை பலவீனப்படுத்தி விடும் அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு.
திமுகவை நம்பாத, திமுக வந்து அது வந்து தன்னுடைய கொள்கையிலெல்லாம் உறுதியெல்லாம் இல்லை, சும்மா வெறும் பேச்சுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. அவங்க எப்பவுமே வந்து bjpயோட வந்து அனுசரிச்சு போறவங்க தான், ஏற்கனவே கூட்டணிலாம் வச்சிருக்கிறாங்க. அவங்க இந்த முறை வந்து இப்படி உறுதியா இருப்பாங்கிறதெல்லாம் யாரும் எதிர்பார்க்காதீங்க. நாங்க முன்னாடியே சொன்னோம்ல, திமுக வந்து அப்படி அனுசரிச்சு போயிடும், bjpயோட அரசியலுக்கு ஈல்டாயிரும். இப்ப சீமான் பேசுறாரு, நீங்க தான் உண்மையிலேயே bjpயோட பி டீம் அப்படிலாம் சொல்றாரு. அப்படி போயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த பேச்செல்லாம் இது வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்று அப்படின்னு பேசக்கூடியவர்கள், அல்லது திமுக அண்ணா திமுக சீமான் இன்ன பிறர் எல்லாருக்கும் மேலே தமிழகத்தின் நலனை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் அப்படின்னு பேசக்கூடிய சில பேர், அவங்க பேசுகிற பேச்சு இது. அவங்க வந்து ஒரு பேத்தலாஜிக்கலாக திமுக வெறுப்பு என்பதை வெவ்வேறு மொழிகளில், அது ஈழத்தின் பெயராலேயோ எல்லா பேரில் வாய்ப்பு கிடைக்கிற முறையிலெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். நான் திரும்ப சொல்வது, இன்றைக்கு bjpயை Hindutva சக்திகளை எதிர்ப்பதற்கு இந்தியா கூட்டணி தான். மக்கள் போராட்டம்ன்றது தனியது. தேர்தல் அரசியல் அரங்கில் இந்தியா கூட்டணி தான். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான். மொத்த இந்தியாவிலையுமே சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் Hindutva எதிர்ப்பை சித்தாந்த ரீதியாக அணுகுகின்ற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிற்கிது. அது கெட்டு வீணாக போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட நபர்கள் வந்து அது பேசின அமைச்சர் ரகுபதியாக இருக்கட்டும், இல்லை சேகர் பாபுவாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அதை கண்டிக்க வேண்டியதும் பேச வேண்டியதும் நம்முடைய கடமை. அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அல்லது நம்முடைய பாசிச எதிர்ப்பு போராட்டத்தையும் பாதுகாக்கும்னு சொல்றேன். அப்படி நோக்கம் இல்லாதவர்கள் திமுகவுக்கு எதிராக மனசுல வேற அஜெண்டா வச்சிருக்கிறவங்க என்ன வேணா பேசலாம், அது நமக்கு தேவையில்லை. திமுக ஆதரவு அல்லது திமுகவுடைய பாரதிய ஜனதா எதிர்ப்பு ஆதரவு அப்படின்றதுக்கு அந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய வேலை இதுதான்.
ரொம்ப ஷார்ப்பா சொல்லி முடிச்சிருக்கிறீங்க. அதை சம்பந்தப்பட்டவர்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.